நடிகர் சூர்யா அவர்கள் 3 கெட்டப்பில் நடித்து போன வருடம் வெளிவந்த படம் 24. இந்த படம் ஒரு டைம் வாட்சை மையமாக கொண்டு எடுத்த படம். தமிழில் வந்த ஒரு ஹாலிவுட் படம் என்று கூட இந்த படத்தை சொல்லலாம். அந்த அளவிற்கு சூர்யாவோட நடிப்பும் இந்த படத்தில் வந்த காட்சி அமைப்புகளும் அற்புதமாக இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு இந்த படம் தமிழில் வெற்றி அடையவில்லை என்றாலும் தெலுங்கில் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. தற்பொழுது இந்த படத்திற்கு மேலும் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அதாவது 2017க்கான ஜீ சினி அவார்டை இந்த படம் வென்றிருக்கு. இந்த தகவலை 2D entertainment நிறுவனத்தின் அஃபிஷியல் ட்விட்டர் பேஜில் பதிவு பண்ணியிருக்காங்க. இதனால் சூர்யாவின் ரசிகர்கள் மட்டுமல்ல, டிஃப்ரெண்டான கதைகளை ரசிக்கக்கூடிய சினிமா ரசிகர்களும் சந்தோஷத்தில் இருக்காங்க. நம்ம சூர்யா அவர்களோட 24 மூவி அவார்ட் ஒன் பண்ணதற்கு நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.